நம்மளுக்கு ஒரு க்ரஷ் வருது பார்த்தீங்களா? ஒரு அஜித் குமார் சார் பார்த்தா வரும், ஒரு விஜய் சார் பார்த்தா வரும், ஷாருக் கான் பார்த்தா வரும், சல்மான் கான் பார்த்தா வரும். இப்படி நிறைய பேரை பார்த்தா நம்மளுக்கு பிடிக்கும் இல்லைங்களா? இனம் புரியாத ஒரு பாசம், இனம் புரியாத ஒரு லவ், நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள. நம்ம அவங்களோட ஃபேன் ஆகிடும் பார்த்தீங்களா? அதே மாதிரி இவங்களோட ஃபேனாக அந்த பொண்ணு ஆகிடும். அந்த பொண்ணு ஆகிட்ட பின்னாடி அந்த பொண்ணு எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு இவங்க வந்து ஒரு பில்டப் பண்ணுவாங்க, சரியான பில்டப் பண்ணுவாங்க. பில்டப் பண்ணுறதுலாம் துலாம ரிஷபத்தில் அடிச்சிக்கவே முடியாது. சரியான பில்டப் பார்ட்டிஸ். இன்பில்ட்டாகவே அவங்களுக்கு அந்த இது உண்டு. பில்டப் பண்ணால் அக்செப்ட் பண்ணிக்கோ. ரொம்ப திராப மாதிரி இருந்து பில்டப் பண்ணால் நல்லா இருக்காது இல்லை, ப்ளசண்ட்டாக இருப்பாங்க, பில்டப் பண்ணுறாங்க, அது ஒத்து வருது, அந்த ஆட்டிடியூட் அவங்களுக்கு பொருந்தது, ஸோ பில்டப் பண்ணுறாங்க. அந்த பிள்ளை வந்து பாருங்கள் ஒரு தீவிர ரசிகை ஆகிடும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஸ்டேஜில் என்ன பண்ணும், வலியை வந்து பேசணும் அப்படின்னு ஆசைப்படும். These பீப்புள்ஸ்னால் ஒமிட், இந்த துளாராசி பர்சனாலிட்டிஸ் ஒமிட் பண்ணுவாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க பேசுறது. ஏன்னா பேசிட்டா நம்ம உள்ளுக்குள்ளே வழியிறோன்றது தெரிஞ்சிடும் இல்லையா? அதனால வந்து அவாய்ட் பண்ணுவாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த பிள்ளையா வலியை மெசேஜ் பண்ணுறது, பேசுறது, காஃபி ஷாப் போகலாமா, சாப்பிடலாம் அப்படின்ற மாதிரி வாண்டட்ல வந்து பேச ஆரம்பிச்சு பேச ஆரம்பிச்சு அந்த பொண்ணா ஃபர்ஸ்ட் வந்து லவ் சொல்லிடும். அப்படி சொல்லலை அப்படின்னாலும் அவ மனசுல இவங்க இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா இவங்க சாலிடாக லவ் சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? அதெல்லாம் பயப்படுறதுலாம் கிடையாது. லவ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணு எப்படி வச்சுப்பாங்க அப்படின்னு ஒரு தேவதை மாதிரி, ஒரு ராணி மாதிரி அந்த பொண்ணு ஃபீல் பண்ணும். அந்த மாதிரி அந்த பொண்ணுக்கு நல்ல வந்து நல்ல ஒரு செல்வார் எடுத்து கொடுக்குறது. இன்பில்ட்டாகவே வந்து பாருங்க, இவங்களுக்கு செலக்ட் பண்ணுறதுல வேற லெவலில் செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு ஒரு ஐநூறு ரூபாய்க்கு ஒரு ட்ரெஸ்ஸை நீ செலக்ட் பண்ணு அப்படின்னா கூட ரொம்ப ஹை ஃபையாக ஒரு ஐநூறு ரூபாய்க்கு நல்லா அந்த பொண்ணு போட்டுச்சுன்னா பக்காவாக இருக்கும். ரொம்ப வந்து பார்க்க சுமாராக இருக்க பொண்ணு போட்டால் கூட ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் இவங்களே நல்லா இருக்க பிள்ளையை தானே செலக்ட் பண்ணுவாங்க. அந்த பிள்ளை போட்டால் வேற ரேஞ்சில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹை செலெக்ஷன், ஒரு நீட் செலெக்ஷன், ஒரு டீசெண்டாக செலக்ட் பண்ணுறது, ஒரு ப்ளசண்ட்டாக செலக்ட் பண்ணுறது, இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும். புரியுதுங்களா? ஸோ அந்த மாதிரி செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணி அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து ரொம்ப கெத்தாக ஃபீல் பண்ணும். பத்து பேர் அந்த பொண்ணு போட்டுருக்க ட்ரெஸ்ஸை பார்த்து, ஏய் where you bought this ட்ரெஸ்ஸியா, நைஸியா, சூப்பர்யா, எக்ஸலண்ட் அப்படின்னு நாலு பேரோட காம்ப்ளிமெண்ட்ஸும் அந்த ட்ரெஸ்ஸு கிடைக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும், அது இயரிங்காக இருந்தாலும் சரி, செப்பலாக இருந்தாலும் சரி, பார்த்து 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 அந்த பிள்ளைக்கு செலக்ட் பண்ணும்போது என்ன ஆகும், அந்த பிள்ளை வாழ்க்கை ஃபுல்லாக இவங்களுக்கு அடிமை அப்படின்ற மாதிரி ஆகிடும். இதே மீனத்தை செலக்ட் பண்ணுறாங்க. மீனம் வந்து ஒரு அமைதியான அழகு, நான் ஏற்கனவே சொன்னேன். சிம்மத்தை செலக்ட் பண்ணுறாங்க, ஆர்ப்பாட்டமான அழகு, அலபரியான அழகு. அவங்கள செலக்ட் பண்ணுறாங்க அப்படின் போது பெருசாக ஒத்து வரதில்லை. இவங்க நடிப்பெல்லாம் அது புரிஞ்சுக்கும், தெரிஞ்சுக்கும். நீ நீ இந்த மாதிரி கேப் மாதிரி தனெல்லாம் பண்ணாத, இந்த மாதிரி டாக்டிக்ஸ்லாம், சீப் டாக்டிக்ஸ்லாம் என்கிட்ட யூஸ் பண்ணாத அப்படின்ற மாதிரி டேரெக்டாக பேசிடும் சிம்மம். புரியுதுங்களா? ஸோ அதனால் பெரிய லெவலில் ஒத்து வர்றதில்லை அப்படின்னு சொல்லலாம். மற்ற ராசிகள் பெருசாக வந்து யோசிக்கணும் அப்படின்றது அவசியமே இல்லை. துலாம் பர்சனாலிட்டிஸை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சுக்கணும். என்ன துலாம் கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் உண்டு, என்ன அப்படின்னா நான் பிடிச்ச முயலுக்கு பத்து கால் அப்படின்றத ஆர்கியூ பண்ணுவாங்க. கோவம் வந்துச்சுன்னா நான் சொல்றதை நீ கேட்கணும், நீ எப்படி கேட்காம போகலாம், அட்டமெண்ட் ஆர்கியூமெண்ட் இருக்கும்.